ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி. இந்த பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி எங்கே நடந்தது, இதை பற்றின வீடியோவை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் மக்களே. அதுக்கு முன்னால் Sankar sindh lifestyle சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி எங்கே நடந்ததுன்னா புத்தக கண்காட்சி, அதாவது ஆறாவது புத்தக கண்காட்சி கன்னியாகுமரியில் நடந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எஸ்எல்பி ஸ்கூலில் நடந்தது. அந்த எஸ்எல்பி ஸ்கூலில் நடந்த புத்தக கண்காட்சி வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலில் போய் பாருங்கள். என்னோடய சேனலில் உள்ள வீடியோஸ் நீங்கள் ஒழுங்காக பார்த்துட்டு வரீங்கன்னா நிச்சயமாக அந்த கண்காட்சி வீடியோவும் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் போய் பாருங்கள் மக்களே. பார்த்து வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கண்காட்சியில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்தது மக்களே. என்ன அழகாக நடந்தது தெரியுமா? சூப்பராக இருந்துச்சு. அந்த கண்கொள்ளா காட்சியை நாங்கள் மாத்திரம் பார்த்தா எப்படி மக்களே? உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் இல்லையா? நீங்களும் பார்க்கணும்ல. அதனால உங்களுக்காக வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்ன அழகாக ஸ்கூல் பிள்ளைங்க டான்ஸ் ஆடுது பாருங்கள். புத்தக கண்காட்சியில் புத்தகங்கள் மாத்திரம் இல்லை, நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருந்தது. குழந்தைகளோட கலைகள் வந்து நிறையவே ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. Kids classical dance, western dance, Bharatanatyam இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஸ்பீச் கிளாஸில் கொடுத்துருந்தாங்க. ப்ரோக்ராம்ஸ் இருந்தது. இந்த ஆறாவது புத்தக கண்காட்சி யாரெல்லாம் போயிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பரதநாட்டியம் யாரெல்லாம் பிடிக்கும் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இயற்கையாகவே டான்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். டிவி ஷோஸ் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து டான்ஸ்னால் நம்ம நிச்சயமாக போய் முன்னால் போய் உட்காந்து பார்ப்போம். டான்ஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் இந்த புத்தக கண்காட்சியிலையும் பரதநாட்டியம் ப்ரோக்ராம் நிறைய டான்சஸ் இருந்துச்சு. ரொம்ப ரசித்து பார்த்தோம். கொஞ்ச நேரம் மெய் மறந்து உட்காந்து ரசித்து பார்த்தோம். ஏன்னா அவ்வளவு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு கிட்ஸும். பரதநாட்டியம் என்பது தமிழ்நாட்டில் தோன்றி இந்தியாவின் பழமையான நடன மரபுகளில் ஒன்றாகும் மக்களே. இந்த பரதநாட்டியத்தில் தாளம், இசை, பாவம் இது மூன்றும் ஒன்றாக கலந்திருக்கும். இந்த பரதநாட்டியம் டான்ஸ் ஆடும்போது தனித்துவமான கையசைவுகள், முகபாவங்கள், கால் வேலைப்பாடு மற்றும் ஒரு கதை அல்லது கருப்பொருளை வெளிப்படுத்தும் நடன அமைப்பால் வகைப்படுத்தப்படுகிறது மக்களே. அது ஒவ்வொரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கண்ணகியோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதில் கொடுத்துருந்தாங்க. அந்த சலங்கை கண்ணகி வந்து அந்த கால் சிலம்பை வந்து உடச்சி காமிப்பா இல்லையா, அது வந்து அப்போது அவளோட கால் சிலம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கதையோட கருப்பொருளை அழகாக வெளிப்படுத்துச்சு மக்களே. சூப்பராக இருந்துச்சு இது. ஸோ இப்படி தான் பரதநாட்டியத்தில் வந்து ஒவ்வொரு பாவங்கள், முகபாவங்கள் எல்லாமே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். பரதநாட்டியம் வந்து தமிழ்நாட்டில் தோன்றிய ஒரு பழமையான நடன மரபு ஆகும். பரதம் என்றால் பாவம், நாட்டியம் என்றால் தாளம். நடனம் என்பது பொதுவாக தாளத்துக்கும் இசைக்கும் அமைவாக உடலை அசைத்து நிகழ்த்தப்படும் ஒரு கலை வடிவம். அப்படிதானே? உடலை அப்படி அதுக்கேற்றவாறு அவங்க வந்து அசைச்சு தாளம், இசை இதுக்கேற்றவாறு கரெக்டாக உடலை அசைச்சு கரெக்டாக டான்ஸ் ஆடுவாங்க. அதுதான் நடனம். இதில் வந்து கை அசைவுகள், முகபாவங்கள், கால் வேலைப்பாடு இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் மக்களே. என்ன அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க.
சின்ன பிள்ளைகள் அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள். சிறியவர் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இந்த பரதநாட்டியம் ஆடுவாங்க. பார்க்கும்போது ரியலி அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அது கற்றுக்கிட்டால் மாத்திரம்தான் அவங்களால ஆட முடியும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். மங்களம் பரதநாட்டிய நிகழ்ச்சியின் இறுதியில் நடைபெறும் மக்களே. நிகழ்ச்சிக்கு பரதநாட்டிய நிகழ்ச்சிக்கு இறுதியில் வந்து மங்களம் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி இருக்கும். இதெல்லாம் பரதநாட்டியத்தை பற்றி நடன கலைகளை பற்றி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்குறேன். யாருக்கெல்லாம் பரதநாட்டியம் பிடிக்கும்? யாரோட வீட்டிலலாம் கிட்ஸ் பரதநாட்டியம் படிச்சுட்ருக்காங்க? யாருக்கெல்லாம் பிடிக்கும்? யாருக்கெல்லாம் ஆட தெரியும்? அப்படிப்பட்டவங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப ரசிப்பேன். எனக்கு ஆடெல்லாம் தெரியாது. அவங்க கன்னிகையோட பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க நாங்கள் போன டைமில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மக்களே. இந்த கால் சிலம்பு வச்சு அவங்க இது பண்ணும்போது. நடனம்ங்கிறது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. அது வந்து ப கற்றுக்கிட்டா சின்ன வயசுல நம்ம கற்றுக்கிட்டா ரியலி அது வந்து போக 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 நம்ம அதை ஆடும்போது நம்ம உடல் அசைவு, உடல், கால், கை, உடம்பு எல்லா பாகங்களுமே நமக்கு வந்து மூமெண்ட்டில் இருக்கும்ல. எல்லாமே நம்ம அசைச்சு தான் ஒரு டான்ஸு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ டான்ஸுங்கிறது எக்ஸசைஸ் ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கு படிக்க வச்சா வந்து ஃப்யூச்சரில் அவங்களும் அந்த டான்ஸ் ஆடி டான்ஸு ஆடுறதுனால அவங்க உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவங்களுக்கும் அவங்க டீச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல கலை. இப்போ உள்ள காலத்தில் வந்து எக்ஸசைஸுங்கிறது இல்லவே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நடன நிகழ்ச்சிகள் நம்ம கற்றுக்கிட்டோன்னா நிச்சயமாக அந்த பிள்ளைங்களால் இப்படி பர்ஃபார்ம் பண்ணி உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். உடலில் எல்லா பாகங்களுமே அசைஞ்சு அவங்க வந்து உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விதவிதமான நடன நிகழ்ச்சிகள் மக்களே. ஒரே நடன நிகழ்ச்சி கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நடன நிகழ்ச்சி நடத்துனாங்க. ஒவ்வொரு ஃபஸ்ட் உள்ளவங்க அதை பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது நெக்ஸ்ட்டு இது பேர் வந்தாங்க. ஸோ அப்படி நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து அந்த புத்தக கண்காட்சியில் நடந்துச்சுது. நிறைய நடனங்கள், பரதநாட்டியம் நிறைய நடந்தது மக்களே. இப்படிப்பட்ட வீடியோஸ், இப்படிப்பட்ட நடன நிகழ்ச்சிகளெல்லாம் உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் இப்படிப்பட்ட புத்தக கண்காட்சிகள், இப்படி எல்லாம் விதவிதமாக டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்காட்சிக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா உங்களால் பார்க்க முடியும். முற்காலத்தில் மாணவர்கள், அதாவது பரதம் படிக்கணும் அப்படின்னு உள்ள மாணவர்கள் வந்து குருவின் வீட்டிற்கு சென்று குருவுக்கு தேவையான பணிவிடைகள்லாம் செய்து பரதநாட்டிய கலையை கற்று வந்தனர் மக்களே முன்னால். அதன் பெயர் தான் குருகுல முறைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குருகுல முறை. அவங்களுக்கு குருவுக்கு அவங்களுக்கு தேவையான என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லா ஒர்க்கையும் ஸ்டூடெண்டாக போகிறவங்க வந்து கற்று அவங்களுக்கு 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 செஞ்சு அதுக்கப்புறம்தான் அந்த குரு வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க பரதநாட்டியம். அதுதான் குருகுல முறைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு போகிறோம், நமக்கு அவங்களுக்கு எவ்வளோ மணி வேணுமோ அதை கொடுக்கணும், அவங்க அதை டீச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி தானே? இப்போ நம்ம வந்து என்ன படிக்கணுமோ அதுக்கு வந்து நம்ம காசு கொடுத்தோன்னா நமக்கு வந்து டீச் பண்ணி கொடுப்பாங்கல்ல. அது மாதிரி அவங்களும் நமக்கு பரதநாட்டியம் படிக்கணும்னா அந்த நம்ம படிக்க போகிற அந்த மேமுக்கு ஆசிரியைக்கு வந்து நம்ம ரூபா கொடுத்தோன்னா அவங்க வந்து படித்து கொடுப்பாங்க. பரதநாட்டியம் என்பது ஆண் பெண் இருவதும் இருவரும் ஆடக்கூடிய ஒரு டான்ஸ் மக்களே. ஆண் மட் பெண் மட்டும்தான் ஆடணும் அப்படிலாம் கிடையாது. ஆண் பெண் இருவரும் ஆடுவாங்க. முற்காலத்தில் பழைய காலத்தில் ஆண்கள் அந்த அளவுக்கு ஆடினது கிடையாது, பெண்கள் தான் அதிக அளவில் ஆடி வந்தாங்க. பட் நவ்வடேஸ் வந்து ஆண்கள் பெண்கள் இரு பாலருமே இந்த பரதநாட்டியத்தை கற்று ஆடி வர்றாங்க. பரதநாட்டியம் நம்ம ஆடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், முகபாவம் மாறும், சூப்பராக மாறும். அந்த கோபங்கிற நேரத்தில் அப்படி ஒரு வெறித்தனமான கோபத்தை கொண்டு வருவாங்க. வித்தின் எ செகண்டில் ஒரு ஹாப்பி மூடையும் கொண்டு வருவாங்க. அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். ரியலி அதெல்லாம் பார்க்கும்போது ரியலி கிரேட், ரொம்ப நல்லாயிருக்கும். பல வண்ண நிறங்களில், அதாவது பச்சை, சிவப்பு, நீலம் போன்ற நிறங்களில் ஆடைகள் அணியப்படும். தங்கள் நிறத்தில் அல்லது வெள்ளை, பச்சை, சிவப்பு நிறத்தில் நகைகளும் முத்து ஆபரணங்களும் அணிந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆடுவாங்க. பரதநாட்டியங்கிற நேரத்தில் வந்து சலங்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க காலில் ஒரு சலங்கை போட்டிருப்பாங்க பாருங்க டான்ஸ் ஆடும்போது. அந்த சலங்கை வந்து அவ்வளவு சவுண்டாக இருக்கும். இந்த சலங்கை வந்து வெண்கலம், செம்பு, வெள்ளி ஆகிய இந்த சலங்கை வந்து வெண்கலம், செம்பு, வெள்ளி ஆகிய மூன்றில் ஏதேனும் ஒன்றாக செய்யப்பட்டிருக்கும். நல்ல நாதமுடையதாய் பாடுபவர் ஸ்ருதிக்கு நன்கு ஒத்திருப்பதாய் காண்பதற்கு அழகா இருக்கும் மக்களை. அதை பார்க்கறதுக்கு சலங்கை எல்லாரும் பார்த்துருப்பீங்க தானே, பரதநாட்டியம் ஆடுற பிள்ளைங்க காலில் கட்டியிருப்பாங்க. சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டோன்னா சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனம் ஆடுவா, அது வந்து நமக்கு தெரியும் பரதநாட்டியம். சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடும்போது பக்கவாத்தியக்காரர்கள் ஆடுபவருக்கு பின்னால் நடந்தவாறே செயல்படுவர். மாதவி வந்து நம்ம சிலப்பதிகாரத்தில் படிச்சிருக்கோம், மாதவி வந்து நடனம் ஆடுறது. இப்படி விதவிதமான கருத்துகள் இருக்குது மக்களே இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியை பற்றி. இதில் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இதை மாதிரி பரதநாட்டியங்கிறது வந்து இன்னும் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்கள பரதநாட்டியம் படிக்க வைங்க. அதன் மூலம் பிள்ளைங்களுக்கு வந்து உடலுக்கும் நல்ல வந்து ஒரு எக்ஸசைஸ், உள்ளத்துக்கும் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ட நடனம் பிடிச்சதுன்னா ரியலாக அந்த நடனத்தில் வந்து இன்வால்மெண்ட் பண்ண வச்சு அவங்கள வந்து அதில் படிக்க வைங்க. படிக்க வைக்கிறது வந்து ரியலி ரொம்ப நல்ல ஒரு இந்த பிள்ளைங்களுக்கும் பிள்ளைங்க அதை கற்றுப்பாங்க. அப்புறமா வந்து ஃப்யூச்சருக்கும் அவங்க வந்து வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அவங்க அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. பிடிச்ச விஷயத்த செய்கிறது நல்லது தானே மக்களே. அது பிள்ளைங்களுக்கு நடனம் பிடிச்சதுன்னா நடனத்தில் படிக்க வைக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கண்ணகியின் காற்றில் கண்ணகிக்க கண்ணகியோட நாடகம் அதில் போட்டிருந்துச்சு. ஸோ அந்த ப்ரோக்ராமை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சிலம்பை வீசி எறிகிறது. ஸோ அப்படி வந்த ப்ரோக்ராம் தான். எவ்வளோ அந்த எக்ஸ்ப்ரெஷன் எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? அதை வந்து அவ்வளோ அந்த டான்ஸ் ப்ரோக்ராமை பாருங்கள், அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சூப்பராக இருந்துச்சு மக்களே. இதை மாதிரிப்பட்ட கலை நிகழ்ச்சியை உங்களுக்கு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைச்சதுன்னா நிச்சயமாக மறக்காமல் பாருங்கள். இந்த பிள்ளை என்ன அழகாக ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்து என்ன அழகாக ஆடுறா பாருங்கள். அதை பார்க்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருந்துச்சு. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.